அண்ணாமலையை விட்டு தப்பு பண்ணிட்டோம், இந்த Edapadi செய்த விஷயம் மாறும் பிரேமலதா. திரைத்துறையில் கிடைத்த பெரும் பேராதரவு மற்றும் மக்கள் மீது கொண்ட பேரன்பால் இரண்டாயிரத்து ஐந்தில் vijayakanth தேமுதிகவை தொடங்கினார். அப்பொழுது மதுரையில் நடந்த தேமுதிகவின் முதல் மாநாட்டில் குவிந்த vijayakanth ரசிகர்களால் ஒட்டுமொத்த மதுரையை திக்கு முக்காடியது. மேலும் அதிமுக மற்றும் திமுகவிற்கு நிகரான கட்சியாக தேமுதிக தொடங்கப்பட்டது. இதற்கு பிறகு நடந்த இரண்டு தேர்தல்களிலும் குறிப்பிடத்தக்க வெற்றி தேமுதிகவிற்கு கிடைக்கவில்லை என்றாலும் அதன் வாக்கு சதவிகிதமும் பத்து புள்ளி மூன்று சதவிகிதம் உயர்ந்தது. இதற்கு பிறகு இரண்டாயிரத்து பதினொன்று தேர்தலில் தனித்து போட்டியிடும் தனது நிலையை மாற்றிக்கொண்ட vijayakanth அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை எதிர்கொண்டார். அப்போது தேமுதிகவிற்கு நாற்பத்தோரு தொகுதிகள் கிடைத்தது. அதில் இருபத்தி ஒன்பது இடங்களில் வெற்றி பெற்று ஏழு புள்ளி ஒன்பது சதவிகித வாக்குகளை பெற்றது தேமுதிக. மேலும் தமிழ்நாட்டின் சட்டமன்ற எதிர்க்கட்சியாகவும் உருவெடுத்த தேமுதிக பிறகு அதிமுகவுடனான கூட்டணியை முறித்துக் கொண்டது. அதோடு தேமுதிகவின் நிர்வாகிகள் பலர் அதிமுகவிற்கும் தாவினர். இதற்கு பிறகு இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு தேர்தலில் பாஜக, பாமக மற்றும் அதிமுக உள்ளிட்ட கட்சிகளுடனும், இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு தேர்தலில் விசிக மற்றும் மதிமுகவுடனும், இரண்டாயிரத்து பத்தொன்பது மக்களவை தேர்தலில் அதிமுக கூட்டணியிலும் போட்டியிட்டது. இருப்பினும் அனைத்து இடங்களிலும் தோல்வியை தழுவியது. இதற்கிடையே vijayakanth இன் உடல்நிலை சரியில்லாமல் போக அடிக்கடி அவரால் தொண்டர்களிடையே பேச முடியாத நிலையில் ஏற்பட்டது. இப்படி தொடர்ச்சியாக vijayakanth கூட்டணி பக்கம் திரும்பியதில் இருந்து தோல்வியை தழுவி வந்தது தேமுதிக. இதனையடுத்து vijayakanth இன் உடல்நிலை மேலும் சரிவை சந்திக்க தேமுதிகவின் செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் பிரேமலதா கட்சியின் பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டார். அதற்கு பிறகு vijayakanth உடல்நல குறைவால் காலமானார். அவரது மறைவிற்கு பிறகு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலிலும் வந்தது. அதில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்துக் கொண்டு விருதுநகர், கடலூர், தஞ்சாவூர், திருவள்ளூர், வடசென்னை ஆகிய ஐந்து தொகுதிகளில் தேமுதிக போட்டியிட்டது. ஆனால் திருவள்ளூர் மற்றும் வடசென்னை ஆகிய தொகுதிகளில் தேமுதிக வேட்பாளர்கள் டெபாசிட்டை இழந்தனர். ஆனால் vijayakanth இன் மகனான விஜய பிரபாகரன் எப்படியும் வெற்றி பெறுவார் என்ற எதிர்பார்ப்பு மேலோங்கி இருந்தது. இருப்பினும் அவரை எதிர்த்து போட்டியிட்ட திமுக மற்றும் பாஜக தரப்பின் வேட்பாளர்கள் மிகவும் வலுவாக இருந்ததாலும் விஜய பிரபாகரன் போட்டியிட்ட விருதுநகர் களம் பெரும் போராட்டத்தை சந்தித்தது. இறுதியில் திமுக கூட்டணியில் போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூரிடம் நான்காயிரத்து முன்னூற்று எழுபத்து ஒன்பது வாக்குகள் குறைவாக பெற்று தோல்வியை தழுவினார். இதற்கு பிறகு தேமுதிக என்ன ஆகும் என்பது பெரும் கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. அது மட்டுமின்றி தேமுதிக கூட்டணி அமைப்பதில் சரியான முடிவை எடுக்கவில்லை என்றும் vijayakanth இன் மரணம் தேமுதிகவை வீழ்ச்சிக்கும் கொண்டு போய் சென்று விட்டது. ஆனால் அந்த சமயத்தில் நடைபெற்ற தேர்தலில் விஜய பிரபாகரனுக்கு அதிக வாக்குகள் கிடைத்திருப்பது அனுதாபத்தில் மட்டும்தான்.
இந்த முறையும் தேமுதிக தோல்வியை தழுவிவிட்டது. இதனால் இனி அடுத்து வரக்கூடிய தேர்தல்களில் விஜயபிரபாகரன் தற்போது பெற்ற வாக்குகளை மீண்டும் பெறுவாரா என்றால் அதுவும் சந்தேகம்தான். எனவே தற்போதிலிருந்தே தேமுதிக மக்கள் பிரச்சனைகளுக்கு மிகவும் அழுத்தமான குரலை எழுப்ப வேண்டும் என அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.